சிறகடிக்க ஆசை சீரியல் அடுத்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா மனோஜ் அந்த ஸ்கூல்ல ஸ்பீச் கொடுக்கறதுக்காக பயங்கரமா ரெடியாகி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப மனோஜ் நாயை கல்லெடுத்து அடிச்சதுனால அந்த நாய் மனோஜை பார்த்ததுமே வந்து வேகமா ஓடிந்து காலை கடிச்சிருது. மனோஜ் காலில் பயங்கரமா காயமாயிடுது. அடுத்து டாக்டர் கிட்ட விஜயா கூட்டிட்டு போறாங்க. அடுத்து டாக்டர் சொல்லிடுறாங்க, இந்த காயம் சரியாகிற வரைக்கும் அந்த நாயை கொஞ்சம் சாகாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து அதை நினைச்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்பவே பயந்து போறாங்க. அந்த நாயோட ஓனர் கால் பண்ணி அந்த நாய் செத்துருச்சுப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு மனோஜ் விஜய் எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆறாங்க. மனோஜ் நாய் மாதிரி எல்லாமே சிம்டம்ஸ் பண்றதை பார்த்துட்டு விஜய் விஜயாளர் ரொம்பவே பயந்து போறாங்க. மனோஜ் எங்க நாய் மாதிரி மாறிடுவான்னு நினைச்சு விஜயா பயங்கரமா பயந்து போயிடறாங்க. ஸ்ருதி ஹோட்டல் ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு ஃபுட் ரிவ்யூ பண்றதுக்காக முத்துவை welcome பண்றாங்க. முத்துவும் அந்த ஃபுட் எல்லாத்தையுமே டேஸ்ட் பார்த்துட்டு பயங்கரமா ரிவ்யூ கொடுத்துறாங்க. அதை பார்த்துட்டு யூடியூப்ல பயங்கரமா ட்ரெண்டிங் ஆயிராங்க. முத்துவும் சரி ஸ்ருதியோட ஹோட்டலும் பயங்கரமா ட்ரெண்டிங் ஆயிடுது. யூடியூப்ல பயங்கரமா ட்ரெண்டிங் ஆயிராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஜயா ஒரு டிரைவரா இருந்தவன் இப்ப இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டான்னு நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவானு சொல்லிட்டு பொறாமப்படுறாங்க. நல்லா இருந்த நாடகத்தை நாசமா ஆக்கிட்டாங்க. நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க.